நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக நடிகை விஜயலட்சுமி கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வளசரவாக்கம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு விஜயலட்சுமி திரும்ப பெற்றுக்கொண்ட நிலையில் பல்வேறு காரணங்களுக்காக இந்த விசாரணை மீண்டும் நடைபெற்று வருவதாகவும் இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் எனவும் சென்னை ஐகோர்ட்டில் சீமான் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவை விசாரித்த நீதிபதி இந்த வழக்கை விசாரிக்கலாம் எனவும் பனிரெண்டு வாரங்களுக்குள் விசாரணையை முடித்து அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் உத்தரவிட்டார். அதன் பேரில் வளசரவாக்கம் போலீசார் இந்த வழக்கில் மீண்டும் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். அதன்படி நேற்று வழக்கு தொடர்பாக பெங்களூருவில் உள்ள நடிகை விஜயலட்சுமி வீட்டுக்கு வளசரவாக்கம் போலீசார் மீண்டும் நேரில் சென்று அவரிடம் விசாரணை நடத்தினர். சுமார் ஏழு மணி நேரம் விசாரணை நடந்தது. இந்த வழக்கில் உள்ள முக்கிய ஆவணங்கள், புகைப்படங்கள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை சேகரித்து தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். இதற்கிடையில் நடிகை விஜயலட்சுமி ஏமாற்றியதாக தொடரப்பட்ட வழக்கில் விசாரணைக்கு ஆஜராக முடியாது என்று சீமான் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறினார். மேலும் வழக்கில் சம்பந்தப்பட்ட விஜயலட்சுமியுடன் நேரில் விவாதிக்க தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் சீமான் மீது விஜயலட்சுமி கொடுத்த பாலியல் புகாரில் காவல்துறை சமன் கொடுக்கப்பட்ட விவகாரம் குறித்து மனைவி கயல்விழி சீமான் பேட்டியளித்துள்ளார். அப்போது பேசிய அவர், வளசரவாக்கம் காவல்துறை ஓட்டிய அழைப்பாணையை தான் தான் கிழிக்க சொன்னதாகவும் அதற்காக எங்கள் வீட்டில் வேலை செய்தவர்களை காவல்துறை கைது செய்து அழைத்துச் சென்றிருப்பதாகவும் கூறினார். வளசரவாக்கம் காவல்துறையினர் வீட்டின் கதவில் ஒட்டிவிட்டு சென்றனர். வெளியே வந்து அதனை படிக்க எனக்கு சங்கடமாக இருந்ததால் நான் தான் சம்மனை எடுத்து வர சொன்னேன். அதனை எடுக்க முடியாததால் கிழிக்க நேரிட்டது. என்னை கைது செய்யாமல் ஓட்டுநரை கைது செய்துள்ளனர். நீலாங்கரை காவல் ஆய்வாளர் பிரவீன் வந்தபோதும் நாங்கள் கதவை திறக்க முடியாது என்று கூறவில்லை. முன்னாள் ராணுவ வீரரிடம் அவர் அப்படி நடந்து கொண்டது முறையில்லை. ஆய்வாளர் பிரவீன் வேண்டும் என்று இப்படி செய்கிறார். காவல்துறையினர் மீது எங்களுக்கு மரியாதை இருக்கிறது. ஆனால் நேற்று அவர்கள் நடந்து கொண்டதை ஏற்றுக்கொள்ள முடியாதது. மேலிடத்தின் அழுத்தத்தால் இவ்வாறு செய்துள்ளனர். காவலர் வைத்திருந்த துப்பாக்கியை போலீசிடம் கொடுக்கவே வெளியே எடுத்தார். மிரட்டுவதற்காக இல்லை. கைது செய்யப்பட்டவர்களை காவல்துறையினர் அடித்துள்ளனர். ஆய்வாளர் பிரவீன் மீது மனித உரிமைகள் ஆணையத்தில் வழக்கு தொடர்வோம். சீமான் பல வழக்குகளை எதிர்கொண்டு வருவதால் எங்களுக்கு வழக்கின் மீதெல்லாம் பயமில்லை. சட்டப்படி வழக்குகளை எதிர்கொள்வோம். எத்தனையோ வழக்கு இருந்தும் பாலியல் வழக்கு போட்டு அவரை அசிங்கப்படுத்தவே இதனை செய்கிறீர்கள். இதனை தவிர இதில் வேற உள்நோக்கம் ஏதுமில்லை என்பது தெரிகிறது என கயல்விழி சீமான் கூறியுள்ளார். இந்நிலையில் சீமானின் பேச்சுக்கு பதிலளிக்கும் வகையில் நடிகை விஜயலட்சுமி வீடியோ வெளியிட்டுள்ளார். இது தொடர்பான அந்த வீடியோவில் சீமான் மீது வழக்கு தொடர திமுகவினர் தான் என்னை அழைத்து வந்தனர் என்று இன்றைய செய்தியாளர் சந்திப்பின் போது சீமான் கூறினார். என்னை யார் என்று தெரியாது என்று கூறியதுடன் காங்கிரசார் தான் என்னை அழைத்து வந்ததாக கூறினார். மீண்டும் அவர் மீது வழக்கு தொடர்ந்த போது என்னை பாஜகவினர் தான் இயக்குவதாக கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மதுரை செல்வத்துடன் என்னிடம் பேச்சுவார்த்தை மேற்கொள்ள சீமான் வந்தார். மேலும் அவரை பற்றி வெளியில் பேச வேண்டாம் என்று கூறியதுடன் மாதந்தோறும் ரூபாய் ஐம்பதாயிரம் பணமும் அனுப்பினார். என்னிடம் இருந்த வீடியோக்களையும் பெற்றுக்கொண்டார். என்னை பொண்டாட்டி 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 என்று அவர் அழைத்த வீடியோக்களையும் போலீசாரின் மூலம் ஐகோர்ட்டில் சமர்ப்பித்தால் தான் சீமானுடைய முதல் மனைவி விஜயலட்சுமியா என்று கோர்ட் கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த மாதிரியான கேவலமான வேலைகளில் ஈடுபடுமாறு உங்களிடம் திமுக சொல்லவில்லை. பின்னர் ஏன் திமுகவை வம்பிழுக்கிறீர்கள்? என்னுடன் நேருக்கு நேர் பேச அழைப்பு விடுத்துள்ளீர்கள். நான் காத்து கொண்டுதான் இருக்கிறேன். என்னை பார்த்தால் எப்படி தெரிகிறது என்று கேள்வி கேட்பதற்காகவே நான் காத்து கொண்டுதான் இருக்கிறேன். இரண்டு நாட்களுக்கு முன்பாக கூட என்னுடன் சமாதான பேச்சுக்கு ஆட்களை அனுப்பினார். என்னுடைய பாவம் உங்களை எப்படியெல்லாம் படுத்த போகிறது என்று பாருங்கள் என்று அதில் விஜயலட்சுமி தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.